வந்திருக்கல எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த ரெண்டு நாளா நம்ம இந்த ஆத்ம வித்யாலயத்துல நீங்க வந்ததனுடைய நோக்கம், இந்த தத்துவ போதத்தின் அடிப்படையில அந்த புத்தகத்துல வரக்கூடிய கலை சொற்களை எல்லாம் நம்ம பிரிச்சு பிரிச்சு தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த வகுப்பினுடைய ஏற்பாடே. அதை நல்லபடியா எல்லா ஆச்சாரியர்களும் நிறைவேற்றி கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஆத்மானா என்ன, அனாத்மானா என்ன, பஞ்சகோஷ விவேகங்கள்ல பஞ்ச கோஷத்துக்கும் ஒவ்வொரு கோஷத்துக்கும் ஒவ்வொரு கலைச்சொல் உபநிஷத்துல இருக்குது. அதை எல்லாமே அப்படியே நம்ம சொல்லும் போது நமக்கு புரியறதில்ல. புரியாமையே நம்ம உபநிஷத்துல பயணம் பண்ணிட்டு போகும்போது கொஞ்சம் நமக்கு கஷ்டம் வந்துடும். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு புரியலைங்கோ அப்படியே தாண்டி போயிடுவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு குருமார்கள் நம்ம உபநிஷத்தின் அடிப்படையில புத்தகத்தை எடுத்து வச்சு நமக்கு பாடம் எடுக்கும்போது, ஓ இதைத்தான் சொன்னாங்களா, நான் இவ்வளோ நாள் இதை புரியாம விட்டுட்டேன். அதனாலதான் இந்த வகுப்பினுடைய நோக்கமே இங்க இருக்கிற கலை சொற்களை எல்லாம் பிரிச்சு புரிஞ்சு அறிஞ்சுக்கிறதுக்கான நோக்கமா இருந்தது. அது ரெண்டு நாளா நல்லா நீங்களும் பொறுமையா இருந்து நீங்க எல்லாம் அதை பயனுள்ளதா பயன்படுத்திக்கிட்டீங்க.
அப்புறம் வந்துட்டு
இன்னைக்கு நான் பேச இருக்கிற தலைப்பு வந்து ஜீவன் முக்தன். இந்த ஜீவன் முக்தன் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு நாளா நீங்க என்னவெல்லாம் இந்த வகுப்புல கேட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதனுடைய பயன். நான் வந்து இந்த ஜீவன் முக்தன்கிற தலைப்புல நிறைய எதுவும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க போறதில்லை. இதுல ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை, ஏன்னா ரெண்டு நாளா எல்லாம் சொல்லிட்டாங்க, புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஜீவன்னா என்ன அப்படின்னா பஞ்சகோஷ விவேகம், அவஸ்தாத்ரய விவேகம், சரீரத்ரய விவேகம், இது எல்லாத்துலயும் ஜீவனுடைய நிலை என்னங்கிறது நீங்க எல்லாரும் ரெண்டு நாளா கேட்டுட்டீங்க தானே. அதுல எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையல்ல? யாருக்காவது இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா? கட்டாயம் இருக்காது. ஏன்னா ஆச்சாரியர்கள் நல்லா சூப்பரா நல்லா டைம் எடுத்து நல்லா விளக்கி இருக்கிறாங்க. இப்ப ஜீவன்னா என்னன்னா, தான் எதுவெல்லாம் அல்லவோ அதோடையெல்லாம் தன்னை சம்பந்தப்படுத்தி கொண்டு இருக்கிறவனுக்கு பேரு தான் ஜீவன். அதை நேத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்போ முக்தன்னா என்ன அப்படின்னா, தான் சம்பந்தப்படுத்திக்கிட்டதெல்லாம் என்னுடையது அல்ல, நான் அதுவல்ல அப்படின்னு ஜீவனா இருக்கும் போதே இந்த சம்பந்தத்தை யார் விட்டாங்களோ அவருக்கு பேரு ஜீவன் முக்தன். இப்போ இந்த ஜீவன் முக்தன்கிற இந்த வார்த்தையினுடைய விளக்கம் இதுதான். என்னுடைய என்னுடைய தப்பான சம்பந்தத்தை, தப்பான அறிவை நான் விட்ட, அதனால ஜீவன் முக்தன். அப்புறம் இந்த ஜீவன் முக்தன் அப்படிங்கிற தலைப்பு கூடயே இன்னும் மூணு விதமான முக்தன்களை சொல்லுது சாஸ்திரம். இந்த தத்துவ போதத்துல இந்த முக்தனுக்கு உண்டான அந்த ஸ்லோகத்துல இந்த மூணு வரல, இருந்தாலும் இன்னும் அந்த பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கும் இன்னும் வேற சில ஆஹ் குரு ஆச்சாரியர்கள் கிட்ட எல்லாம் படிச்சுக்கிறவங்களுக்கும் இந்த முக்தியை பத்தின நிறைய கேள்வி இருக்கும். அதுல மூணு விதமான முக்திகள் நமக்கு சாஸ்திரம் சொல்லுது. இன்னொரு விதமான முக்தி வந்து விதேக முக்தி. ஃபர்ஸ்ட் ஜீவன் முக்தி அத சொல்லிட்டேன், விதேக முக்தி, அப்புறம் இன்னொன்னு வந்து ஆஹ் கிரம முக்தி. இப்ப விதேக முக்தி அப்படின்னா என்னன்னா, நாம இந்த எடுத்துக்கிட்டு வந்த இந்த சரீரத்தை விட்டதுக்கு அப்புறமா நாம முக்தி நிலைக்கு போவோம். வாழும்போதே நம்ம அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டோம், அதன் அடிப்படையில அறிவு உணர்வுலையும் மாற்றத்தை கண்டு ஜீவன் முக்தனா விடுபட்டு வாழ்ற நிலை ஒண்ணு. வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த சரீரத்தை விட்டதுக்கு அப்புறமா அவர்கள் அடையக்கூடிய நிலை விதேக முக்தி. ரெண்டாச்சுங்களா? அப்புறம் மூணாவதா கிரம முக்தி. கிரம முக்தினா என்னன்னா, படிப்படியா எடுத்ததும் சிலருக்கு இந்த ஞானம் பட்டுன்னு பிடிபடாது, மனசு அதுல ஒட்டாது, அதுல ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மெல்ல மெல்ல பக்தி பண்ணி நல்ல பூரணமான அந்த பக்தி நிலையில உயர்ந்துட்டு உபாசனை எல்லாம் பண்ணுவாங்க. அந்த உபாசனையில மிக உயர்ந்த உன்னதமான உபாசனை எல்லாம் பண்ணிட்டு அவங்க சரீரத்தை விடும்போது அவர்கள் பண்ணின அந்த உபாசனுடைய பலனும் பக்தியும் அவங்கள நல்ல உத்தமமான லோகங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அங்க பிரம்மதேவரே இந்த ஜீவ ஈஸ்வர ஐக்கியத்தை உபதேசிச்சு தத்துவமசி மகா வாக்கியத்தை உபதேசிச்சு நீயும் பிரம்மமும் ஒண்ணுன்னு அவருக்கு அங்க முக்தியை கொடுப்பாங்க. அப்ப இது கிரம முக்தி. கிரமம்னா படிப்படியா முக்தி நிலை. வாழும்போது சில ஞானத்தை கத்துக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் போக போக படிப்படியா முக்தி நிலை. இது கிரம முக்தின்னு பேரு. சோ முக்தியில மூணு விதமான முக்தி நிலை இருக்குது. இப்ப கிரம முக்திக்கு நாம உபாசனை பண்ணணும், பக்தி பண்ணணும். அப்புறம் வாழும்போதே இந்த உபாசனை நான் சரியா செய்தேனா, இந்த பக்தியை நான் சரியா செய்தேனா, நான் இறந்ததுக்கு அப்புறம் கட்டாயம் எனக்கு கிரம முக்தி கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். அதனால அதுவும் நமக்கு முழு மனசோட செய்யறதுக்கான கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற ஒரு தவிப்பு தான். அதே சமயம் சரீரத்தை விட்டதுக்கு அப்புறமான இருக்கக்கூடிய அந்த விதேக முக்தியில சரீரத்துக்கு அப்புறமா அந்த விதேக முக்தி வந்ததுன்னா அவன் அனுபவிக்கிறதுக்கோ அவன் ஆனந்திக்கிறதுக்கோ ஒரு உபலப்தி ஸ்தானம் வேணும். அந்த ஸ்தானமாதான் இந்த சரீரத்தோட நம்ம இருக்கிறோம். இந்த சரீரமே இல்லைன்னா அவன் அந்த ஆத்மானந்தத்தை, அவன் அகண்டாகார அந்த சுகத்தை எதன் அடிப்படையில் அனுபவிப்பான்? ஒரு டம்ளர் நல்லா உங்களுக்கு நான் பால் சுவையா ஆத்தி கொடுக்குறேன்னா டம்ளர்னு இருந்தாதானே அந்த பாலை நீங்க வாங்கி குடிக்க முடியும். டம்ளரே இல்லாம நான் நல்ல சுவையான பால் ஆத்திட்டேன்னா நீங்க எப்படி எதை எதை வச்சு நீங்க அந்த பாலை பருகுவீங்க? அது போல இந்த இந்த விதேக முக்தியில அவன் அடைஞ்ச அந்த இந்த முக்தி நிலை, அதாவது அவன் விடுபட்ட அந்த ஆனந்த நிலைய அனுபவிக்கிறதுக்கான அந்த கண்டென்ட் இல்லாதனால அவன் சாட்சாத் பிரம்மஸ்வரூபமாவே ஆயிடுவான். ஆனா நான் அதை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை, ஏன்னா சரீரம் இல்லை, சரீரத்தை விட்டாச்சு. ஆனா ஜீவன் முக்தன் மட்டும்தான் வாழும் போதே இந்த விடுபட்ட நிலைய ஆனந்தமா அனுபவிச்சு அனுபவிச்சு வாழ்றாங்க. இத நீங்க எல்லாரும் உணர்ந்தாதான், அதை ஃபீல் பண்ணாதான், ஓ இந்த நிலை இப்படிப்பட்டதான்னு தெரியும். அதே சமயம் நீங்க உணர்ந்த அந்த நிலைய ஒரு சொல்லாலோ அல்லது ஏதாவது ஒரு மனசுல நீங்க உத்தேசம் பண்ணின ஒரு வாக்கியத்தாலோ உங்களால சொல்ல முடியாது. இல்ல நான் இந்த நிலையை உணர்ந்தேன், இதுதானா ஜீவன் முக்த நிலைன்னு அதை விவரிச்சு சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம குருநாதர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜீவன் முக்த நிலை அப்படின்னா ஏதோ எனக்கு ஒண்ணு கிடைக்கும், ஏதோ வித்தியாசமான ஒரு நிலையை நான் அடைவேன்னு எல்லாரும் இந்த வேதாந்தம் கத்துக்கு வர்ற ஆரம்ப காலத்துல நான் கூட அப்படிதான் இருந்தேன். ஓ பிரம்மம் ஆயிட்டோம்னா நான் ஜீவன் முக்தனுங்க அந்த அந்த அறிவு வந்துருச்சுன்னா ஏதோ ஒண்ணு நான் ஃபீல் பண்ணுவேன், ஏதோ ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கும், நான் எப்பவும் ஒரே குதூகலமா இருப்பேன் அப்படின்னு நானே கற்பனை பண்ணிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு இந்த கேள்வி கேட்காம இருக்கவே முடியல, பொறுக்கவே முடியாம, சுவாமி சுவாமி ஜீவன் முக்தன்னா அவனுடைய உள் நிலை எப்படி இருக்கும், அவன் எப்படி இருப்பான்னா நீ இப்ப எப்படி இருக்கிற அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. இது என்னடா இந்த இந்த நிலைக்கா நாம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இது என்னடா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போதுதான் சுவாமி சொன்னாங்க, துன்பம் இல்லாத அந்த ஒரு விஸ்ராந்தியான மனசு யாருக்கு வந்துருச்சோ, படபடப்பு இல்லாத நான் எனதுங்கிற இந்த நான் இந்த வேர்டெல்லாம் ஏன் நிறைய நான் உள்ள எடுக்கலைன்னா ரெண்டு நாள் எல்லாரும் ஆச்சாரியர்கள் நிறைய விளக்கிட்டாங்க, அதனால நான் அதை புதுசா உள்ள எடுக்கல. ஒரு விஸ்ராந்தியான மனநிலையை வாழும் போது யார் ஒருவர் விட்டார்களோ அவர்களுக்கு பேரு தான் ஜீவன் முக்தன். நீ மனசுல இருந்து அந்த நிலையை விட்டையா இன்னும் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறியான்னு கேட்டாங்க. சுவாமி நான் விட்டுட்டேன் சுவாமி அப்படின்னு. அப்ப அதுதான் ஜீவன் முக்த நிலை. நீ வேற என்ன மாதிரி எதிர்பார்த்தாலும் நீ எதிர்பார்த்தது எல்லாம் அடைவதற்கு ஒரு காரியம் பண்ணியாகணும். அந்த காரியத்தினால உனக்கு கிடைச்ச பலன் காரிய செய்த முடிச்சதோ அந்த அளவுக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். ஆனா இந்த ஜீவன் முக்த நிலையோ தன்னை ஆத்மா பிரம்மங்கிற அறிஞ்சுக்கிற நிலையோ அது வெளியே இருக்கிற ஒரு வஸ்து இல்லை. அது சாட்சாத் அவபோத சொரூபமாகவே அது நான் என்னையே உள்ளது உள்ளபடி உணர்ற நிலைதான் ஜீவன் முக்த நிலைன்னு அதை சுவாமி எங்களுக்கு காட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா இதை விட இனி இந்த வாழ்க்கையில நாம் அடைஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது, ஒரு தேவையுமே இல்லைன்னு நாங்க இப்போ அந்த ஜீவன் முக்த நிலையில பேரானந்தமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த குருநாதருடைய இந்த ஒரு ஒரு சொல்லில் இந்த மோட்சத்தை நம்ம எப்படி பெற்றுக்கிறதுனா, அறிவினால நீ தெரிஞ்சிட்ட, நீ பிரம்மம், நீ ஜீவன் முக்துன்னு. இதுக்கப்புறமா நம்ம சொல்ற நம்ம செய்யற அனைத்தும் அனர்த்தம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நிறைய படிக்கணும்னு இதெல்லாம் ஆசை. ஆனா இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா கடைசியில பிணம் தொடும் சடி போல எல்லாத்தையும் நம்ம தூக்கி போடதான் வேணும், எதையும் நாம் நான் எனதுன்னு பற்றிக்கவே முடியாதுங்கிற போது ஒரு ஆனந்தம் இருந்தது, ஒரு விடுபட்ட நிலை இருந்தது. அந்த நிலைக்கு அப்புறமா இப்ப நான் எதை வேணாலும் செய்ய முடியுது, என்ன வேணாலும் எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு உற்சாகம் வருது. இல்லாட்டி முன்னெல்லாம் பயந்து போயும் படிக்கணுமோ செய்யணுமோன்னு. அந்த நிலை வந்ததுக்கு காரணம் என்ன, நான் விடுபட்டவன்னு உணர்ந்துகிட்டு இப்ப எதையும் எந்த பற்றும் எந்த தொடர்பும் இல்லாம கையாள முடியுது அப்படின்னா எனக்கும் இந்த உபாதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா சம்பந்தம் எல்லாம் எப்படிப்பட்டது? மித்தியாவானது. என்னுடைய இருப்புலதான் இந்த மித்தியா சம்பந்தங்கள் இருக்குது. அதனால இந்த சம்பந்தங்களை எல்லாம் நான் ஆனந்தமா அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நாம விடுபட்டு இருந்ததுனால இந்த சம்பந்தம் ஆனந்தமா இருக்குது. விடுபடலைங்கிற போது இதே சம்பந்தம் துக்கமா மாறுது. அதனால இது எப்படி நம்ம ஆனந்தமா இந்த சம்பந்தத்தை எப்படி ஆனந்தமா வச்சுக்கிறது, எப்படி துக்கமா இருக்கிறதுல இருந்து நம்ம கரை தேர்ந்துக்கிறதுன்னு இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம சுவாமி அருளூரை நிகழ்த்திட்டு இதை முடிச்சு உங்களுக்கு சந்தோஷமா வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. நன்றி சுவாமி. Thank you, Swami. Okay. Okay.